மயிலாடுதுறை மாவட்ட திமுக மாணவர் அணி ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர் பொறுப்புகளுக்கு விண்ணப்பித்த மாணவர்களிடம் நேர்காணல் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் திமுக மாணவர் அணி ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர் பொறுப்புகளுக்கான நேர்காணல் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் செந்தில் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் மாணவரணி மாநில துணை செயலாளர் தமிழ் க அமுதரசன் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு விண்ணப்பதாரர்களிடம் நேர்காணல் நடத்தினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் ஞானவேலன், செல்வமணி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ரவி, முத்து மகேந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.